இரண்டாவது நாளாக நீடித்த வன்முறைகள், போர்க்களமான லொசான் நகரம். தம்பதிகள் மீது நள்ளிரவில் தாக்குதல், மூவரை தேடுகிறது போலீஸ். மின்சார வாகனத்தில் தீ, அருகில் நின்ற மூன்று வாகனங்களும் கருகின. பணத்திற்காக காதலனை மோசடி கும்பலிடம் விற்ற காதலி, பெரும் தொகை கொடுத்து மீட்ட உறவினர்கள். கனடாவில் காணாமல் போன மலையேறி சடலமாக மீட்பு. இஸ்ரேலை கடுமையாக கண்டிக்கும் கனேடிய அரசு. அமெரிக்காவின் அறிவிப்பால் பெரும் சிக்கலில் இந்தியா. நாளை முதல் ஆரம்பம். ஞாயிற்றுக்கிழமை இரவு போலீசார் துரத்திய போது விபத்துக்குள்ளாகி பதினேழு வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் லொசானானின் பிரேலாஸ் மாவட்டத்தில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக நேற்றிரவும் வன்முறைகள் நீடித்துள்ளன. நேற்றிரவு பத்து மணிக்கு முன்னர் நூற்று ஐம்பது முதல் இருநூறு பேர் வரை குப்பை கொள்கலன்கள் மற்றும் போலீஸ் தடுப்புகளை தீயிட்டு எரித்துள்ளதாக போலீஸ் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் போலீஸ் ரோந்து படையினர் வந்தபோது அவர்கள் கற்கள், கட்டுமான வேலிகள், பட்டாசுகள் மற்றும் கொக்டைகளால் தாக்கப்பட்டனர். போலீசார் தங்கள் பங்கிற்கு ரப்பர் தோட்டாக்கள் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தினர். ஐம்பத்தி நான்கு கண்ணீர் புகை குண்டுகளும் ஒரு தண்ணீர் பீரங்கியும் போலீசாரால் பயன்படுத்தப்பட்டன. அதே நேரத்தில் சொச்சாட் மாகாணத்தில் வன்முறைகள் இடம்பெற்றன. கொள்கலன்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. மேலும் நகராட்சி போக்குவரத்து நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு பேருந்து கடுமையாக சேதமடைந்தது. போலீஸ் பாதுகாப்பின் கீழ் ஐந்து தீயணைப்பு இயந்திரங்களுடன் இருபத்தி நான்கு தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். சொத்து சேதம் கணிசமாக உள்ளது. ஆனால் தற்போதைய தகவல்களின்படி யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு அரச வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் சிறார்கள் நீதிமன்றத்திற்கு அனுப்பப்பட்டனர். பொது போக்குவரத்து நிறுவனம் சொத்து சேதத்திற்கு குற்றவியல் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வதாக அறிவித்துள்ளது. லொசான் நகரம் உடனடியாக சுத்தம் செய்யும் பணிகளை தொடங்கியுள்ளது. மொத்தம் சுமார் நூற்று நாற்பது போலீஸ் அதிகாரிகளும் இருபத்தி நான்கு தீயணைப்பு வீரர்களும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதிகாரிகள் மீண்டும் அவசரமாக அமைதியையும் பொது ஒழுங்கை மதிக்கவும் அழைப்பு விடுத்துள்ளனர். நிக்கோலோஸ் ஹொன்ராட் ஸ்ட்ரீட்டில் நாற்பத்தி ஒன்பது வயது ஆணும் முப்பத்தி எட்டு வயதுடைய ஒரு பெண்ணும் மூன்று அடையாளம் தெரியாத நபர்களால் தாக்கப்பட்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை இரவுக்கு பின்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தம்பதிகளை தாக்கிவிட்டு குற்றவாளிகள் குருகாஸ் பிளாஸ் திசையில் தப்பியோடினர். இந்த சம்பவத்தில் காயமடைந்த நபர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். விசாரணைகளை மேற்கொண்டு வரும் போலீசார் குற்றவாளிகள் பற்றிய தகவல்களை வழங்கக்கூடிய காட்சிகளை தேடி வருகின்றனர். லீவிஸ் டோப் கிராம மையத்தில் சனிக்கிழமை மதியம் பன்னிரண்டு முப்பது மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டது. ஒரு வாகன நிறுத்துமிடம் அருகே நிறுத்தப்பட்டிருந்த ஒரு சிறிய ஒற்றை இருக்கை மின்சார வாகனம் தீப்பிடித்தது. சீலாக் தீயணைப்பு துறையினர் விரைவாக தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து அருகிலுள்ள கட்டடத்திற்கு தீ பரவாமல் பாதுகாத்தனர். இருப்பினும் வெப்பத்தால் அருகில் இருந்த மூன்று வாகனங்களும் கட்டடத்தின் முகப்பும் சேதமடைந்தன. புகையை சுவாசித்த ஒருவர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். தீ விபத்து ஏற்பட்ட வாகனம் விசாரணைக்காக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சீனாவில் பணத்திற்காக தான் காதலித்த இளைஞரை மோசடி கும்பலிடம் காதலி விற்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவில் கடந்த சில ஆண்டுகளாக குழந்தை பெறுவதில் கடும் கட்டுப்பாடுகள் விதித்ததால் இளைஞர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது இருக்கும் இளைஞர்களை காதலிக்க வைப்பதற்காகவும் குழந்தைகள் பெற வைப்பதற்காகவும் சீன அரசு போராடி வருகின்றது. இந்த நிலையில்தான் தான் காதலித்த இளைஞரையே நைசாக ஒரு கும்பலிடம் விற்றுள்ளார். சீனாவைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய இளம்பெண் சவ் இவர் ஹாங் என்ற பத்தொன்பது வயதுடைய இளைஞரை காதலித்து வந்துள்ளார். பின்னர் இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்றால் ஹாங் வேலைக்கு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்றும் குறித்த பெண் கூறியுள்ளார். மியன்மாரில் ஒரு வேலைக்கு ஏற்பாடு செய்திருப்பதாக கூற ஹாங்கும் காதலிக்காக மியன்மார் சென்றுள்ளார். மியன்மாரில் ஹாங்கை அழைத்துச் சென்ற கும்பல் அவரை அழைத்துச் சென்று அடைத்து வைத்து கொடுமைப்படுத்திய பின்னர்தான் தனது காதலி தன்னை இந்த கும்பலிடம் பணத்திற்காக விற்றார் என்பது தெரிய வந்துள்ளது. பின்னர் அந்த கும்பலிடம் பணம் தருவதாகவும் தன்னை விட்டுவிடுமாறும் அவர் கேட்க அதற்கு கும்பல் சம்மதித்துள்ளது. அதன் பின்னர் தமது குடும்பத்தை தொடர்பு கொண்ட அவர் நடந்தவற்றை கூறிய நிலையில் இந்திய ரூபாய் நாற்பத்தி இரண்டு லட்சம் பணம் கொடுத்து மியன்மார் கும்பலிடமிருந்து ஹாங்கை மீட்டுள்ளனர் அவரது குடும்பத்தினர். கனடாவில் காணாமல் போன மலையேறி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கனடாவின் ஹில்ஹாம் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நோர்வே நாட்டு பிரஜை ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேடிய காவல்துறையினர் மேற்கொண்ட தேடுதலின் போது இருபத்தி ஒன்பது வயதுடைய நோர்வே மலையேறி மரணமடைந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். ஹெய்ஸ் நதி மேற்கே புறத்தில் ஹெலிகாப்டரில் விமான மலையேறியின் உடலை பார்த்ததாக தெரிவித்துள்ளார். பின்னர் மீட்புக் குழுக்கள் மற்றும் போலீசார் நிலத்தில் சென்று காணாமல் போன இருபத்தி ஒன்பது வயதுடைய நோர்வே ஹைக்கரின் உடலை என்பதனை உறுதிப்படுத்தினர். குறித்த நோர்வே மலையேறி கடந்த பதினைந்தாம் தேதி முதல் காணாமல் போயிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் செயற்பாடுகளை கனேடிய அரசாங்கம் கடுமையாக கண்டித்துள்ளது. காசாவில் பஞ்சம் நிலவுவதாகவும் ஐக்கிய நாடுகள் அமைப்பு அறிவித்ததை தொடர்ந்து பிரதமர் ஹார்னி தலைமையிலான அரசாங்கம் இந்த கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. பாலஸ்தீன பிரதேசத்தில் இஸ்ரேல் தனது முன்னகர்வுகளை நிறுத்துமாறு கனடா வலியுறுத்தியுள்ளது. பசியை அளவிடுவதற்கான உலகளாவிய தரநிலையான ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு கட்ட வகைப்பாடு காசாவின் சில பகுதிகளில் பஞ்சம் நிலவுவதாகவும் அது பரவ வாய்ப்புள்ளதாகவும் கடந்த மாதம் அறிவிக்கப்பட்டது. இதேவேளை இஸ்ரேல் இந்த கூற்றுகளை நிராகரித்து உலகளாவிய அழுத்தத்திற்கு பிறகு பிரதேசத்திற்கு நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்லும் வாகனங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க அனுமதித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. எனினும் உதவி அமைப்புகள் அனுமதிக்கப்படும் உதவி இன்னும் போதுமானதாக இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. காசாவில் மனிதாபிமான நிலைமைகள் மிகவும் மோசமடைவது குறித்து ஆழ்ந்த கவலை வெளியிடுவதாக கனடா தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் சர்வதேச சட்டத்தின் கீழ் தமது கடமைகளை நிறைவேற்ற தவறிவிட்டது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சி பஞ்சம் குறித்த தகவல்களுக்கு நேரடியாக பதிலளிக்கவில்லை. ஆனால் அதன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலஸ்தீன மக்களின் நிலைக்கு ஹமாஸ் பொறுப்பு என்றும் திரும்ப திரும்ப வலியுறுத்தி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் கோவிட் பத்தொன்பது தடுப்பூசி தொடர்பில் விசேட அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் இலையுதிர் காலத்திற்காக அங்கீகரிக்கப்பட்ட புதிய கோவிட் பத்தொன்பது எம்ஆர்என்ஏ கோவிட் பத்தொன்பது ஆர்என்ஏ தடுப்பூசிகள் மிக முக்கியமானவை என தொற்று நோய் நிபுணர்கள் அறிவித்துள்ளனர். பலர் கோவிட் மறைந்துவிட்டது என நினைத்தாலும் இது இன்னும் மிகவும் அபாயகரமான நோயாக இருக்க முடியும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் அதிக ஆபத்தில் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஃபைசர் மற்றும் மொடர்னா ஆகிய நிறுவனங்களால் புதுப்பிக்கப்பட்ட தடுப்பூசிகளுக்கு கனடிய சுகாதார நிறுவனம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த தடுப்பூசிகள் புதிய கோவிட் திரிபுகளை கட்டுப்படுத்தக்கூடியவை என தெரிவித்துள்ளனர். குறிப்பாக அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் புதிய தடுப்பூசிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் மனிதர்களின் சதையை உண்ணும் குரோவோம்ஸ் என்ற ஒட்டுண்ணி ஒருவருக்கு தொற்றியுள்ளதை அமெரிக்க சுகாதாரத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இதில் பெண்ணீக்கள் கால்நடைகள் காட்டு விலங்குகளில் ஏற்படும் காயங்களில் முட்டையிடுகின்றன. முட்டைகள் பொரித்தவுடன் நூற்றுக்கணக்கான திருகு புழு லார்வாக்கள் தங்கள் கூர்மையான வாய்களை பயன்படுத்தி விலங்கின் காயங்களுக்குள்ளும் சென்று உயிருள்ள சதையை துளையிட்டு உண்ணும். உரிய நேரத்தில் சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் பாதிக்கப்பட்ட கால்நடையோ விலங்கோ உயிரிழக்க நேரிடும். எனினும் இந்த சதை உண்ணும் ஒட்டுண்ணி மனிதர்களிடத்தில் காணப்படுவது அரிதாக உள்ள நிலையில் முதல் முறையாக அமெரிக்காவின் மத்திய நோய் கட்டுப்பாட்டு மற்றும் தடுப்பு மையம் நியூயார்க்கில் உள்ள ஒருவரிடம் இந்த ஒட்டுண்ணியை கண்டறிந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர் எல் சால்வடாரில் இருந்து திரும்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் உள்நாட்டில் ஒழிக்கப்பட்ட இந்த ஒட்டுண்ணி தற்போது மத்திய அமெரிக்காவிலிருந்து வடக்கே நகர்ந்து வருவது அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான இருபத்தைந்து சதவீத அபராத வரி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் அமுலுக்கு வருவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவிற்கு ஐம்பது சதவீத வரி விதித்ததால் இந்தியா அமெரிக்கா உறவுகளில் பதற்றம் நிலவி வருகின்றது. இதில் இருபத்தைந்து சதவீத வரி ஆகஸ்ட் மாதம் ஏழிலிருந்து அமுலில் உள்ளது. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதற்காக விதிக்கப்பட்ட இருபத்தைந்து சதவீத அபராத வரி அமுலுக்கு வருமா நிறுத்தி வைக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு நிலவுகின்றது. இந்த நிலையில் இன்று அமெரிக்க சங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு துறைமுக முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்திய பொருட்கள் மீதான இருபத்தைந்து சதவீதம் அபராத வரி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை பன்னிரண்டு மணிக்கு அமுலுக்கு வருகின்றது. இதனால் இந்திய பொருட்கள் மீதான வரி ஐம்பது சதவீதமாக உயரவுள்ளது.